வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். மருத்துவர்களுக்கு பணி வாய்ப்பு. பணி நிறுவனம் ஆயுதப்படை மருத்துவ சேவைகள் AFMS. பணியிடங்கள் 450. பதவி பெயர் மருத்துவ அதிகாரி. கல்வி தகுதி MBBS. தேர்வு முறை ஷார்ட்லிஸ்ட், நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி 4/8/2024. இணையதள முகவரி https:/amcss.entry.gov.in/ என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.